DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மே மாதத்திலேயே மழைப்பொழிவு நல்லா இருந்தது. நம்ம வாய்க்கால் எப்படி இருக்குது, அதே சமயம் அணைக்கட்டு பகுதியில் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக இன்று காலை ஞாயிற்றுக்கிழமை குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக 2 கார்களிலே புறப்பட்டு சென்று கொண்டு இருக்கிறோம். வழி நெடுக வாய்க்காலிலே சிறிது அடைப்புகள் இருந்தது. பாருங்கள், இதுதான் பார்க்குறதுக்கு வாய்க்கால் மாதிரி தெரியல, ஒரு பூங்கா மாதிரி இருக்குது பாருங்கள். ஆகாயத்தாமரை நுழைஞ்சு இதையெல்லாம் சுத்தம் பண்ணணுன்னு நம்ம கேட்டிருந்தோம். AWT Kanagaraj அவர்கள் ஏற்கனவே 2 நாட்களாக அந்த பகுதியிலே மாநகராட்சி ஹிட்டாச்சியை வைத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம். பாருங்கள், இதெல்லாம் ஹிட்டாச்சி வச்சு இப்போ க்ளீன் பண்ணதுனால தான் இதில் சாக்கடை தண்ணி போயிட்டுருக்குது. மழை தண்ணி வர்றபோது இது வழியாக சுலபமாக போயிடும். ஹிட்டாச்சியுமே அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான நடவடிக்கையை எடுத்துகிட்ருக்கிறாங்க. சரி, நாங்கள் பார்த்துட்டு இதுக்கு மேலே எந்த இடத்துல ஏதாவது அடப்பு இருக்கா என்னென்னு பார்க்குறதுக்கு போயிட்டுருக்குறோம். நம்ம மக்கள் வாய்க்காலில் குப்பை கொட்டுறது இன்னும் அடங்கலிங்க. நிறையா பேர் பாரு, ஹிட்டாச்சி பக்கத்தில் நிறுத்தி வச்சுருக்காங்க, கொண்டு வந்து ஆட்டோவில் போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பாருங்கள், அது அப்படியே குப்பைகள்லாம் அந்த வாய்க்காலில் தான் உள்ளே போடுறாங்க. வாழைக்கம்பம் கூட கிடக்குதுங்க. இதெல்லாம் தண்ணி வர்றப்போ அடைச்சிக்கும். அதனால தான் நம்ம போட வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிறவங்க தயவு செய்து இனிமேலாவது இந்த குப்பை மட்டை இதெல்லாம் இந்த மாதிரி வாய்க்காலில் தண்ணி போகிற வாய்க்காலில் போடக்கூடாதுன்னு அன்பாக கேட்டுக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிறவங்க கவனமாக இது வாய்க்காலில் சுத்தமாக இருந்தால் தான் தண்ணி நமக்கு வேகமாக வந்துடும். இந்த இடத்துல காங்கிரீட் போட்டிருந்தாலும் கூட பாருங்கள், நிறையா மண்ணுகள்லாம் சரிஞ்சிருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்தணும். அதை நம்ம கேட்டு ஹிட்டாச்சி வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து நம்ம அணைக்கட்டு பகுதியில் உள்ளே போயிட்டுருக்குறோம். பாருங்கள், இது காடு மாதிரி வளர்ந்துருக்குது. நிறையா மயில் குயில் சத்தமெல்லாம் கேட்டே இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு அங்கே ஒரு ரம்மியமாக காட்சி அளிக்குது. அதனால தான் இங்கே நம்ம நிறையா மக்கள் வந்து பாட்டிலில் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அந்த பாட்டிலை தூக்கி உள்ளே போட்டு போயிடுறாங்க. அப்போது அங்கே மதகு பகுதியில் சுத்தமாக வைக்காமல் இருந்தோம்னா அந்த ஆகாயத்தாமரை மர மட்டை எல்லாம் வந்து தண்ணி வர்ற போது அடைச்சிக்கும். அப்போது அது அடைக்காமல் பார்த்துக்கிறது வேலை எங்கள் வேலை. மீனவர்களோட உதவியோடு அந்த வாய்க்காலுக்குள்ளே இறங்கி அதையெல்லாம் எடுத்து போடுவோம். இப்போது குடிச்சிட்டு பாட்டிலை அதிகமாக இப்படி உள்ளே போட்டால் அங்கே நம்ம தண்ணி வர்றப்போ மீனவர்கள் அங்கே தண்ணிக்குள்ளே நின்று இந்த குப்பையெல்லாம் எடுக்கிறப்போ அவங்க காலில் பதம் பார்த்துரும், எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். எத்தனை பாட்டில் உள்ளே கிடக்குது பாருங்கள். அவங்க ஜாலியாக குடிச்சிட்டு அசால்ட்டாக இதனோட வருத்தம் தெரியாமல் போட்டு போயிடுறாங்க. அப்போது இதையை நாங்கள் எடுக்கணும்னு முயற்சி பண்ணி இன்றைக்கி நாங்கள் 4-5 பேர் போயிருந்தோம். அந்த 5 பேருமே முயற்சி பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற அத்தனை பாட்டிலையும் எடுத்துட்டோம். அது உள்ளே இறங்கணுன்னா பாருங்கள், இந்த மார ஒரு காடு மாற கோரப்புல் அப்படி வளர்ந்துருக்கு. அதில் போகிறதுக்கு வழித்தடமே தெரியல. இருந்தாலும் அதை விலக்கி விட்டுட்டு நாங்கள் உள்ளே போகிறோம் பாருங்கள். உள்ளே போய் அந்த பாட்டிலு, குப்பை, மட்டை எல்லாம் எடுத்திருக்கோம். ஏன்னா மழை இருந்ததுன்னா சித்திரச்சாவடி தாண்டி குனியமுத்தூர் அணைக்கட்டை தாண்டி பேரூர் வழியாக உடனே நம்ம குறிச்சி குளத்துக்கு முதல் குளத்துக்கு இங்கே ஒடியாந்துடும் தண்ணி. அதனால் நம்ம இதை சுத்தம் பண்ணணும். இது ஜூன் 5க்கு மேலே தான் மழை வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போவே சித்திரச்சாவடி தாண்டி குனியமுத்தூர் அணைக்கட்டு வழியாக தண்ணி வந்துட்டுருக்குன்னு கேள்விப்பட்டோம். அப்புறம்தான் வந்து நம்ம இதைய க்ளீன் பண்ணி தயார் பண்ணி வைக்கிறோம். பார்க்கலாங்க. இறைவன் செயலால் நல்ல மழைப்பொழிவு இருந்தால் நம்ம குறிச்சி குளத்தை இந்த வருடமும் நிறைச்சிடலாங்க. அங்கே போய் பார்த்தோம் பாருங்கள், பாட்டிலெல்லாம் எடுக்கிறோம். அதே சமயத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இருக்கிற வால் ரொம்ப வீக்காக இருக்குது, வெடிச்சிருக்குது, பொளந்து கிடக்குது. இந்த இடத்த பிடபிள்யூடி இந்த அணைக்கட்டில் இந்த இடத்துல கல்லெல்லாம் வச்சு சிமெண்ட் போட்டு பேட்ச் ஒர்க் பண்ணி கொஞ்சம் இதை ஸ்ட்ராங் பண்ணணும். இல்லைன்னா அது அப்படியே ஒவ்வொரு கல்லாக கழண்டு வந்ததுன்னா தண்ணியோட ஸ்பீடு வர்றபோது தாங்காது அந்த இடம். அதனால் அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்க சொல்லணும் நம்ம பிடபிள்யூடி கிட்ட. தண்ணி வந்து மோதுற இடம் இந்த இடத்துல தான் அணைக்கட்டு நிறைஞ்சு நம்ம குறிச்சி குளத்துக்கு பிரியிற இடம். இந்த இடத்துல கல்லுகள்லாம் கொஞ்சம் கழண்டு கிடந்தது. அதையெல்லாம் எடுத்து வச்சு ஃபிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் அந்த பாட்டிலெல்லாம் நாங்கள் தன்னார்வமாக அதை எடுத்து வெளியே போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். எங்களுக்கே பயம், கொஞ்சம் ஏமாந்தா பூராமல் அந்த சில்லு சில்லாக கிடக்குது. அதனோட மகத்துவம் தெரியறதில்ல அவங்களுக்கு. இந்த இடத்துல வந்து தண்ணி போகிறப்போ மீனவர்கள் இறங்கி அந்த குப்பையில் நிறைய வந்து அடைச்சிக்கும் அந்த ஷட்டரில். அப்போது அதை எடுத்து போடுறது கண்டிப்பாக எடுத்து போட்டால் தான் தண்ணி நம்மளுக்கு வேகமாக குறிச்சி குளத்துக்குள்ளே வரும். இல்லைன்னா தண்ணி அணைக்கட்டில் போயிடும். அதனால் தண்ணி வர்றப்போ நிறைச்சா தான் நம்ம குறிச்சி குளம் நிறையும். அதுக்குண்டான முயற்சியை தான் நாங்கள் எடுக்கிறோம். பாருங்கள், அங்கே இருக்க டூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகல, நாங்கள் இறங்கி ஒர்க் பண்ணணுன்ட்டு போகல, சும்மா பார்த்துட்டு வரலான்ட்டு போனோம். இங்கே இருந்ததை நான் சூழ்நிலையை அனுசரித்து அதை ஒரு சாக்கு எடுத்து பாருங்கள், இந்த பாண்டியன் அந்த இதில் ஓலையில் ஒரு கயிறு மாதிரி திரித்து அதை கொடுக்குறாரு. அது பேசாமல் ஒவ்வொன்றா கொடுக்கலாம். ஆனால் அதை அவர் சொன்னால் இல்லை இப்படி கொடுக்கலான்னு அவர் முயற்சி பண்ணுறாரு. அது இழுக்க முடியுதான்னு பார்க்கலாங்க.
பார்த்து பாண்டியன், மேலே இழுக்கிறோது அந்த விழுந்துற போது பார்த்து பார்த்து. ஐயோ, கீழே விழுந்துருச்சு பாருங்கள். அப்போ மறுபடியும் தனித்தனியாகவே எடுக்கலான்னு முடிவு பண்ணி ஒவ்வொரு பாட்டிலாக தூக்கி வீசி மேலே கேட்ச் பிடிச்சி அங்கே அடுக்கி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதுக்குண்டான வேலையை செஞ்சிட்ருக்குறாங்க. அங்கே வந்து ஜாலியாக குடிக்கிறவங்க இதை கவனமாக, இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. தன்னார்வலர்களுக்கு குறிச்சி குளத்தை நிறைக்கணும், அதுக்கு நாம் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி இந்த மாதிரி பாட்டிலை உள்ளே போடாதீங்க, மேலே வைங்க. மேலே வச்சிங்கன்னா யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ நாங்கள் மேலே தூக்கி வச்சுருக்குறோம், யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது பாட்டில் கொண்டு போய் விற்று. பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது இந்த இடத்துல. எத்தனை பாட்டில்னு நீங்கள் பாருங்கள். மரமட்டையும் கூட அதிகமாக போன வருஷம்லாம் நிறைய இருந்தது. விவசாயிகள் சொன்னதுனால அவங்க இந்த பக்கம் போடாமல் இருக்கிறாங்க. அதனால் மரமட்டையெல்லாம் இல்லை, பாட்டிலுக்கு தான் அதிகமாக இருக்குது. நாங்கள் எப்படியோ பூரா பாட்டிலையுமே உள்ளே இருக்கிறத மேலே கொண்டு வந்து சேர்த்திட்டோம். அப்படியே உடஞ்ச பீஸுகளையெல்லாம் ஒரு அங்கே இருந்த பழைய தார்ப்பாயை விரித்து அதுக்குள்ளே போட்டு அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க பாருங்கள். ஏதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செய்கிறோம். இதை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் இது மாதிரி தன்னார்வமாக செய்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இடைஞ்சல் கொடுக்காம இருக்கணும்னு குறிச்சிகுளம் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மழை பெஞ்சிட்டே தான் இருக்குதுங்க. எப்படியும் தண்ணி கூடிய விரைவில் வந்துரும்னு எதிர்பார்க்கிறோம். இயற்கை அன்னையை வேண்டுவோம். இந்த வருடமும் குறிச்சிகுளம் நிறைய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். குறிச்சி குளத்தின் அழகே தனிதானுங்க. இந்த வருடம் குளம் நிறையுங்களா? அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு 9894787369. வீடு கட்ட தேவையான லோன் 90% வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.